ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டு டியூஷனுக்கு இது பாருங்கள். இந்த தட்டு எதுக்குன்னா தீவன தட்டு வந்து விதை தட்டு இது. இதுதான் பார்த்தீங்கன்னா நீட் நீட்டாக வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு ஒரு அடிக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வெட்டிக்கணும். வெட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம கைனில் வந்து நடுறது தான் அந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க எப்படி போய் நடலாம், எப்படி நடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டி இந்த மாதிரி மூட்டையில் வந்து போட்டு எடுத்துன்னு போய் நம்ம நடுறது தான். பாருங்கள், நல்லா இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே வரும் இந்த தட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு.
வெட்டி தட்டலாம்.
வெட்டி நடணும். சரி வாங்க, தீவன தட்டு எப்படி நடுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ம் ம் என்ன பண்ணுறீங்க? இதை நடுறீங்களா?
तुम्हारे ताता उड़दा ए तुम्हारे ताता उड़दा।
பார்த்தீங்கன்னா தட்டு நடுறதுக்காக வந்துட்டாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தட்டு எட்டுன்னு வந்து எல்லாம் போட்டாச்சுங்க. இந்த கையில் தான் பார்த்தீங்கன்னா நட போகிறாங்க. அங்கேருந்து பாருங்க, இங்கே எட்டுன்னு வந்து எல்லாம் கொட்டினாங்க தட்டு. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நட போகிறாங்க. அங்கே நடுறாங்க பாருங்க, அப்படி நடுறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நட்டுட்டாங்க. ஃபுல்லாக தருது பாருங்கள் தட்டு.
இது பா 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 இது வலிக்கலாம் நெட்டிட்டு அந்த
கிராஸ் கிராஸ் எல்லாம் நட்டுட்டாங்க பாருங்கள். ம் இது தட்டு நட்டுட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டி நட்டுட்டாங்க. இது வந்து இப்போ தான் நட்டுனிருக்காங்க.
அந்த
வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இப்போ தருது பாருங்கள், ஃபுல்லாக வந்து நெட்டு முடிச்சிட்டாங்க. இது அந்த பக்கம் தான் நடுறாங்க. இப்போ இப்படி லைனாக நட்டுக்கிறாங்க பாருங்கள் ஃபுல்லாக.
தட்டு பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே தான் வரும். ஆறு அடி ஏழு அடி ஹைட்டு வரும். வளர்ந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா விளைஞ்ச பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆறு அடி ஏழு அடி வரும். அப்போ மாடுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா அதிகமாக தட்டு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் வெட்டி வச்சுன்னுக்கிறது ஒரு ஒரு அடி சைஸ் வந்து வெட்டின்னுக்குறேங்க. இதில் வந்து போய்ட்டு ஒரு நாலு இன்ச்சு பக்கமே உள்ளே போயிடும். பூ பாருங்கள், அழகாக வந்து பாருங்கள். சத்தில் அப்படியே பூ பேர் தெரியல, தெரிஞ்சு நீங்கள் கம்மி பண்ணுங்க. ஃபுல்லாக பாருங்கள் பூ எல்லாம் அந்த பூ தான் அது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கொடி மாதிரி பூ வந்து அப்படியே கொடி மாதிரி மேலே போகுது ஃபுல்லாகவே பாருங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அளவுக்கு வந்து கயிறு வந்து நேர் பண்ணிக்கிறாங்க. கயிறு கட்டிட்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேராக வரும் தட்டு நடுறதுக்காக. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து கயிறு கயிறு கட்டிடுவாங்க.
என்னட்டுமா?
இதுக்கு பாருங்கள், இந்த கயிறு அப்படியே நீட்டாக அப்படியே போகும். தெரியுதுங்களா? அங்கே கட்டிட்டு இப்போ அதுக்காக வந்து நம்ம அப்படியே அந்த கயிறுக்கு நேராக அப்படியே வந்து நம்ம நெட்டுன்னு போகிறது தான்.
மா மா மா
கொஞ்சம் ஒரு நூல் கேப் விட்டுட்டு வைங்க.
எப்படி?
நூலுக்கு டச் ஆகாமல் அப்படியே நூல் மாதிரி அப்படியே வச்சுன்னு போனால் கரெக்டாக லைனுக்கு வந்துடும்.
இதுடா. ஏ ஆமா. என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டேன்.
சத்தியமா அடிச்சு போடுவான்.
இது அடிப்பகுதியா?
இது அடி இதுலேருந்து இப்போ சேத்துல இவ்வளோ தூரம் போயிடுதா, அதுலேருந்து இங்கே முளை போடும்.
ஆ
அவங்க பாரு, அங்கே வந்துங்குது பாரு, அந்த கையில் வந்துங்குது பாரு, அந்த மாதிரி வரும்.
ஆ ம் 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 சரி காட்டுறேன். ம்
இந்த மாதிரி தான் கணுவாக கட் பண்ணணும்.
ம்
இது வந்து துத்து தீவனம் தட்டாக வரும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நடுறாங்க. நெட்டது பாருங்கள், இது ஏற்கனவே நெட்டுட்டாங்க. இது நெட்டு முடிச்சிட்டாங்க. நெட்டு முடிச்சிட்டு பாருங்கள், இதில் வந்து துளிர் விட்டுருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? இது பாருங்கள், இப்போ தான் லைட்டாக மேலே வந்து தட்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சுனுக்குது பாருங்கள். துளிர் விட்டு வந்துனுக்குது பாருங்கள். இந்த கண்ணு உளுந்தே வந்துக்குது பாருங்கள். ஃபுல் இது பாருங்கள், இது அப்புறம் இது பாருங்கள், இது பாருங்கள்.
நேத்தே நல்லா தெரிஞ்சு, இன்னைக்கு இன்னும் நல்லா தெரியுது.
எத்தனை நாளுக்காக தான் நெட்டு இது?
எட்டு நாள். எட்டு நாளா?
பார்த்தீங்கன்னா இது வந்து நெட்டு எட்டு நாள் ஆகுதுங்களா. எட்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ துளிர் வந்துனுக்குது. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி இந்த துளிர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த கனவுல பாருங்கள்.
இல்ல, இங்க பாரு, இது ஃபுல்லா வலிக்கும்,
ம் ம் ஃபுல்லாவா?
இது ஃபுல்லா வலிக்குது.
ம் சரி. இது பாருங்கள், இது நல்லா வந்துருச்சு பாருங்கள். தட்டு துளிர் தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? அதே தான் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க.
பா, என்ன பாடு, இந்த ஓரமா பாடு, இந்த ஓரமா, இந்த ஓரமா பாடு.
எங்க அங்கே வந்துருச்சா?
சரி அண்ணா, சரி, ஆ சரி.
பார்த்தீங்கன்னா நெட்டு முடிச்சு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தட்டு வராடி பார்த்தீங்கன்னா இதுதான் வரும் தட்டு. அதோட இன்னும் ஹைட்டாக இது தட்டு ஒட்டை தட்டு, ஆனால் இந்த மாதிரி தான் வரும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. இதோட இன்னும் ஹைட்டு வரும் தட்டு.
வா வா.
இது எவ்வளோக்கா ஏக்கா? இப்போ வாழை என்ன ஆறு அடி வருங்களா ஹைட்டு? இல்லை அங்கே இருந்த தட்டு அவ்வளோதானே நம்ம அவங்க மண்ணில் பார்க்கும்போது. ம் ஏ வேணாம் வேணாம், இறங்க இறங்க. அங்கெல்லாம் இது போட்டுக்கிறாங்களா? அவுத்தி இதை அவுத்தி தலை போட்டுக்கிறாங்களா? ம் பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான் வரும் தட்டு.
ஒரு மீன், ஒரு மீன், ஒரு மீன் வந்து துடிச்சு துடி பண்ணிடலாம்.
ம் ம் தெரியுது பாருங்கள் ஃபுல்லாகவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக வளர்ந்த பின்னாடி இப்படி தான் வரும்.